எத்தனையோ முறை திருப்பதி போயிருக்கேங்க. ஆனால் ஒரு திறக்கு கூட அந்த அன்னப்பிரசாத கூடத்தில் உட்காந்து சாப்பிட்டதே இல்லை. இந்த முறை சாப்பிட்டே தீருவேன் அப்படின்னு போயிட்டேங்க. காலையில் எயிட் ஓ கிளாக்கு போனனால ஒரு ஒன் ஹவர் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டு மூணு லைன் க்யூ நின்னது. அதுக்கப்புறம் அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு சாமிக்கு வந்து திருப்பதி சாமிக்கு வச்சு படையல் மாதிரி போட்டு அதை தீபம்லாம் காட்டி அதுக்கு பிறகு தான் போடுறாங்க. டென் ஓ கிளாக்கு வந்து நான் என் பையனை கூட்டிகிட்டு போனேன் பாருங்கள். அந்த டைம் வந்து இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. ஒரு ஹாலில் வந்து ஆயிரம் பேர் சாப்பிட்லாங்க. நாலு ஹால் இது மாதிரி இருக்குது. ஆயிரம் பேர்த்துக்கும் பத்தே நிமிஷத்தில் சாப்பாடு போட்டுறாங்க. அவ்வளோ குயிக்காக போடுறாங்க. நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டென் ஓ கிளாக்கு போனீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். எயிட் தேர்ட்டிலேருந்து டென் தேர்ட்டி வரையும் பிரேக்ஃபாஸ்ட்டு, டென் தேர்ட்டிலேருந்து உங்களுக்கு ஃபோர் ஓ கிளாக் வரையும் லஞ்சு, ஃபோர் ஓ கிளாக்குலேருந்து ஃபைவ் வரையும் ஒன் ஹவர் பிரேக்கு, ஃபைவ்லேருந்து டென் தேர்ட்டி வரையும் டின்னர். இந்த பாருங்கள் வராக சுவாமி கோவில், இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ஹயக்ரீவர்னு இருக்கும். அதை நான் வந்து வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். அந்த லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த அன்னப்பிரசாத கூடம் இருக்கும். நீங்கள் வந்து அன்னப்பிரசாத கூடம் எங்கேனே நீங்கள் தேட வேணாம். சாமியை பார்த்துட்டு நீங்கள் வெளியில் வர்றீங்க அப்படின்னா வராக சுவாமி கோவில் டெம்பிள் எதுன்னு கேளுங்க. அதுக்கு பக்கத்திலேயே இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவர், அதுக்கு எதிர்த்தாப்புல அன்னப்பிரசாத கூடம்.